கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, குணசாலியான ஸ்திரீ யார் என்றும் அந்த ஸ்திரீ எப்படி இருப்பாள் என்றும் அவள் நிமித்தம் அந்த வீடு எப்படி இருக்கும் என்றும் பரிசுத்த வேதாகமம் கூறுவதை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இதை கேட்கிற நீங்கள் குடும்பத்தை கட்டி காக்கிற குணசாலியான ஸ்திரீயாக இருக்கிறீர்களா இல்லையா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகத்தில் சொல்வார்கள், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. உங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுவதும் அழிவதும் பெண்களாகிய உங்கள் கையில் இருக்கிறது. கர்த்தரும் உங்கள் கையில் பெரிய பொறுப்பை உங்களை நம்பி கொடுத்திருக்கிறார். இதை உணர்ந்து வாழுங்கள். நிச்சயமாக உங்கள் குடும்பம் உங்கள் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படும். இந்த வேத வசனத்தின்படி வாழுங்கள். கர்த்ததாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. அவள் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும். அவன் சம்பத்து குறையாது. அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமையை அல்ல நன்மையே செய்கிறாள். ஆட்டு மயிரையும் சணலையும் தேடி தன் கைகளினால் உற்சாகத்தோட வேலை செய்கிறாள். அவள் வியாபார கப்பல்களைப் போல் இருக்கிறாள். தூரத்திலிருந்து தன் ஆகாரத்தை கொண்டு வருகிறாள். இருட்டோட எழுந்து தன் வீட்டாருக்கு ஆகாரம் கொடுத்து தன் வேலைக்காரிகளுக்கும் படி அளக்கிறாள். ஒரு வயலை விசாரித்து அதை வாங்குகிறாள். தன் கைகளின் சம்பாத்தியத்தினால் திராட்சை தோட்டத்தை நாட்டுகிறாள். தன்னை பலத்தால் இடை கட்டி கொண்டு தன் கைகளை பலப்படுத்துகிறாள். தன் வியாபாரம் பிரயோஜனம் உள்ளதென்று அறிந்திருக்கிறாள். இரவிலே அவள் விளக்கு அணையாதிருக்கும். தன் கைகளை ராட்டினத்தில் வைக்கிறாள். அவள் விரல்கள் கதிரை பிடிக்கும். சிறுமையானவர்களுக்கு தன் கையை திறந்து ஏழைகளுக்கு தன் கரங்களை நீட்டுகிறாள். தன் வீட்டார் அனைவருக்கும் இரட்டைப்புரை உடுப்பி இருக்கிறதால் தன் வீட்டாரின் நிமித்தம் குளிருக்கு பயப்படாள். இரத்தின கம்பளங்களை தனக்கு உண்டு பண்ணுகிறாள். மெல்லிய புடவையும் இரத்தாம்பரமும் அவள் உடுப்பு. அவள் புருஷன் தேசத்து மூப்பர்களோட நியாயஸ்தலங்களில் உட்கார்ந்திருக்கையில் பேர் பெற்றவனாய் இருக்கிறான். மெல்லிய புடவைகளை உண்டு பண்ணி விற்கிறாள். கச்சைகளை வர்த்தகரிடத்தில் ஒப்புவிக்கிறாள். அவள் உடை பலமும் அலங்காரமாய் இருக்கிறது. வருங்காலத்தை பற்றியும் மகிழுகிறாள். தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள். தயையுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது. அவள் சோம்பலில் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறதென்று கண்ணோக்கமாய் இருக்கிறாள். அவள் பிள்ளைகள் எழும்பி அவளை பாக்கியவதி என்கிறார்கள். அவள் புருஷனும் அவளை பார்த்து, அநேகம் பெண்கள் குணசாலிகளாய் இருந்ததுண்டு, நீயோ அவர்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவள் என்று அவளை புகழுகிறான்.
சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண். கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள், அவளுடைய செய்கைகள் வாசல்களில் அவளை புகழக் கடவது. நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதல் 31ஆம் வசனம் வரை. கேட்ட இந்த வேத வசனத்தின்படி வாழுங்கள். நீங்கள் இருக்கிற தேசத்தில் உங்கள் பகுதியில் தேவன் உங்களை உயர்த்தி கனப்படுத்தி அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பாராக. ஆமேன். God bless you.